வணக்கம் நேயர்களே. பலசரக்கு கடைகளிலும் இனி துப்பாக்கி ரவைகளை வாங்கலாம் என்கின்றதான ஒரு சட்டம், என்கின்றதான ஒரு வசதி உருவாக்கப்பட்டிருக்கிறது. எங்கே என்பதை நாங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக வல்லரசு நாடுகளில் துப்பாக்கிகளை சாதாரண பொதுமக்களும் வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அது தங்களுடைய பாதுகாப்பிற்காக என்று குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் வளர்ச்சி அடைந்து வருகிற நாடுகளில் அது மிக மிக குறைவு. எங்கள் நாடுகளெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. ஆனால் அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளில் துப்பாக்கிகளை சாதாரணமாக எல்லோருமே வைத்திருப்பார்கள். ஆனால் துப்பாக்கி ரவைகளை வாங்குவதற்கு கடும் சிரமப்படுவார்கள். துப்பாக்கிகள் வாங்க வேண்டும் என்றால் அதற்கான முறையான ஒரு லைசன்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ரவைகள் வேண்டுவதென்றாலும் கடும் சிரமம். ஆனால் இப்பொழுது துப்பாக்கி ரவைகள் ரவுண்ட்ஸ் வாங்குவதற்கான புதிய சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. என்ன மாதிரின்னு சொன்னால், ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெண்டிங் இயந்திரங்கள் வந்து ஒவ்வொரு மளிகை கடைகள், சாதாரண கடைகளிலும் வந்து பொருத்தப்பட்டிருக்குமாம். அதில் துப்பாக்கி வைத்திருக்கின்ற ஒருவர் வந்து அந்த இயந்திரத்துக்கு கிட்டே போய் தன்னுடைய ஐடென்டி கார்டு, அடையாள அட்டையை காட்டி தன்னுடைய அடையாளத்தை உறுதி செய்த பின்னர் அவருடைய துப்பாக்கி வைத்திருப்பதற்கான அனுமதிகள் எல்லாம் அந்த இயந்திரத்தில் காண்பிக்கப்படும். அதை உறுதிப்படுத்திய பின்னர் அவர் பணத்தை கட்டலாம். அந்த இயந்திரத்திலேயே பணத்தை கட்டலாம். பணத்தை கட்டுவதனால் அவருக்கு அந்த ரவுண்ட்ஸ் ரவைகள் வந்து கொடுக்கப்படுமாம் என்கின்றதான ஒரு செயல்முறை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய வெண்டிங் சிஸ்டம் ஒரு அடுத்தபடியான வளர்ச்சி என்று நாங்கள் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் ரவைகளை வேண்டுவதற்கு இலகுவாக்கப்பட்டிருக்கிறது இந்த சிஸ்டம். அமெரிக்காவிலான இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே அமெரிக்க மக்கள் வந்து அநேகமானவர்கள் துப்பாக்கிகளை வைத்திருக்கிறார்கள். இதில் இரண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. துப்பாக்கிகள் வைத்திருத்தல் நல்லது என்றும் பாதுகாப்பானது என்றும், அதே நேரத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு மற்றவர்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய இந்த துப்பாக்கிகளை வைத்திருப்பது வேண்டாம் என்றும் சில தரப்பு கூறி வருகிறார்கள். ஆனால் அதிகமானவர்கள் துப்பாக்கி எங்கள் பாதுகாப்புக்காகத்தான் நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற காரணத்தை குறிப்பிடுவதனால் அந்த துப்பாக்கிகளை வைத்திருப்பதற்கான அனுமதிகள் தொடர்ந்து அமெரிக்காவில் பாதுகாக்கப்படுகிறது. அதேபோல கிட்டத்தட்ட நாங்கள் பார்க்க போனால் அலபாமா, ஒக்லகோமா மற்றும் சில மாகாணங்களில் இந்த துப்பாக்கி ரவைகளை சாதாரண மளிகை கடைகளிலும் வெண்டிங் இயந்திரம் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இது அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒரு வளர்ச்சி என்று சொல்லலாம் இல்லையா? சாதாரணமாக நாங்கள் ஏடிஎம்மில் காசு எடுப்பதை போல வெண்டிங் மிஷினை கிட்ட போய் எங்களோட ஐசியை காட்டினோன்னா எங்களோட உடல் அடையாளத்தை அது உறுதிப்படுத்திய பின்னர் எங்கள்கிட்ட வந்து நாங்கள் காசை கட்டுறோம், அது ரவுண்ட்ஸு தருது. ஈஸியான வேலை இல்லையா? போகிற இடங்களில் துப்பாக்கி ரவை இல்லைன்னு சொன்னால் டக்குன்ட்டு அங்கே போய் காசை கட்டி ரவை வாங்கிட்டு மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம் நேயர்களே.